ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நம்முடைய பாதைகளையும் நம்முடைய வழிகளையும் ஆண்டவர் செவ்வைப்படுத்துகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அநேக வேளையில நம்முடைய வழிகளும் நம்முடைய பாதைகளிலும் அநேக முட்கள் கற்கள் நம்மை குத்துகிறதா இருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய பாதைகளை, நாம் நடக்கக்கூடிய பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவன் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வழிகள் பாதைகளை ஆண்டவர் செவ்வைப்படுத்தி உங்களை நல்ல பாதையில் நடத்தி செல்வாராக. ஆமேன்.